திருச்சிற்றம்பலம். அருள்மிகு கரவீரநாதர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில 235வது திருப்பதிகம் திரு கரவீரம். திருமுறை 1 58வது திருப்பதிகம். பெரிய திருமேனி, ரொம்ப அற்புதமான காட்சி. அவர் 5 அடி உயரம் அப்ப சுவாமி இருப்பார், 2 அடி அகலத்திலே அவர் அருமையான சிவலிங்க திருமேனி. இப்படி இப்போ திருவாரூரிலிருந்து கும்பகோணம் சாலையில் இந்த வடகண்டம் அப்படிங்கிற ஊர் தெரியும். அங்கிருந்து கரையபுரம் அப்படின்னு கேட்டால் தான் தெரியும். அதனால ஒரு முறை ஆரம்பத்தில் இந்த திருக்கல்லில் திருக்கல்லில்னு அலையிறோம். பெரியபாளையத்திலேருந்து கணிகை பேர் உள்ள ஒரு 4 கிலோமீட்டரில் திருக்கண்டலம். நாங்கள் வந்து திருக்கல்லில் திருக்கல்லில்னு கேட்குறோம். பழைய பேர் யாருக்குமே தெரியல. அந்த மாதிரி ஒரு கொடுமை. ஏன்னா அந்த பாடல் பெற்ற பதின்றதே அவங்க அறியல, எப்படிப்பட்டதுன்னு பாருங்க. அதனால் நம்ம அங்கே போனோம்னா திருக்கரவீரம்ன்றது அந்த திருநீர் பூசின அன்பர்கள் இருந்தாங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, அல்லது அவங்களாம் கரையபுரம்னா தான் தெரியும். அப்படிப்பட்ட அருமையாக சம்பந்த பெருமானால் பாடப்பெற்ற திருப்பதி. இந்த கரவீரம்னா என்னன்னா பொன் அரளி, தங்க அரளி அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான தலவிருட்சம் இருக்கிறதுனால இதுக்கு வந்து கரவீரம்னு பேர். இரண்டாவது, இப்போ ஒரு 6 மாதத்துக்கு முன்னால் நிறைய சொற்பொழிவாளர்கள்லாம் இந்த பொன்னரளிங்கிற ஒன்று வீட்டுக்கு முன்னால் வைக்கக்கூடாது, இது ஒரு கொடுமை. உடனே எல்லாரும் நாங்கள் கண்களில் பார்த்தே அப்படி தடுக்க முடியல. ஏன்னா யாரோ ஒருத்தன் வந்து ஒன்று கொளுத்தி போட்டு வைப்பார். ஏன்னா அந்த செடி இருந்ததுன்னா அந்த மலர் எடுத்து இவன் ஃபோட்டோ அடித்து உருப்பிட்டுருவானே. அதனால் என்னென்னலாம் மக்களை குழப்ப முடியுமோ அவ்வளவு குழப்பிக்கிட்டு இருக்காங்க. அதனால் தெளிவு இல்லாமல் நம்ம வாட்டுக்கு நிறைய பேர் வெட்டிட்டாங்க. இது ஒரு இதாவது புதுசு புதுசாக ஒரு ட்ரெண்ட் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் மக்கள்கிட்ட வந்து பக்தி வயப்படும். நல்ல ஒரு விஷயத்த நல்லா தெளிவாக கேட்கணும். என்னன்னு கேட்டோம்னா, இந்த உயிர் இருக்கு இல்லையா, அந்த உயிருக்கு உயிராக இருந்து இறைவன் உணர்த்தாத விஷயத்தை ஒரு ஜடப்பொருள் உயிருக்கு உணர்த்துமாங்கிறத நம்ம தெளிவாக நம்ம சிந்திச்சிட்டோம்னு சொன்னால் ரொம்ப நமக்கு உயிருக்கு உயிராக இருந்து இறைவன் உணர்த்துறான்னு அதை கேட்கணுன்ற சிந்தனை வேணும்ல. ஆக எல்லா சொல்றதையும் கேட்கும்போது எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது. மெய்ப்பொருளை காணும்னா தனக்குள்ள இருக்கக்கூடிய உசுருக்கு உசுராக இறைவன் இருக்காரு நம்பினா தானே அந்த மெய்ப்பொருள் வேலை செய்யும். இது எதுக்குன்னா ரொம்ப வேதனையான விஷயம். அது ஒரு மலர் செடியையே வெட்டக்கூடிய அளவுக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு மனிதர்கள் இப்படியே ஆயிட்டாங்க. அதான் கொளுத்தி போட்டு போயிடுவான்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒன்று சொல்லிட்டு போயிடுவாங்க. உடனே மக்கள் எல்லாம் அதையே நம்பிட்டு அலையுதுங்க. அதான் தன்னை அறியாது தானே கெடுகின்றான். அருமையா சொல்றார். திருச்சிற்றம்பலம். அரியும் நம்வினை உள்ளன ஆசு அற.
அரிச்சு எடுத்துரும் நம்முடைய தீவினைகள் எல்லாம் நீங்கிவிடும். ஆசை முற்றிலும் நீங்கிவிடும். எப்ப வரிகொள் மாமணி போல் கண்டம் கரியவன், நல்ல அழகான மணி, மாமணி போல கரிய நிறம் இருக்கிற மணி, நீலகண்டன், இந்த கண்டத்தில் இருக்கக்கூடிய கரிய நிறம் இருக்கக்கூடிய பெருமானை அவன் இருக்கக்கூடிய திகழும் கரவீரத்தியம் பெரியவன் கழல் பேணவே. பெரியவன், எல்லாருக்கும் பெரியவர் சுவாமி. அவருடைய திருவடியை இந்த கரவீரத்து பெருமானை வழிபட நம்முடைய வினையெல்லாம் நீங்கும் முற்றிலும். தங்குமோ வினை, அது என்னப்பா வினை கிட்டாது நிற்குமா நம்ம அப்பங்கிட்ட? இருளும் ஒளியும் ஒன்றோடு ஒன்று அடரா. ஒளி இருக்கிற இடத்துல இருள் இருக்கவே இருக்காது. அதுபோல தீவினை நம்ம அப்பன் இடத்துக்கு அங்கே போனாலே நீங்கன்னா போய் பாருங்க, ஏதோ நல்லா திருக்கோயிலுக்குள்ளே நுழைஞ்ச உடனே என்னமோ நம்ம கிட்ட இருந்து வெளியில போன மாதிரி இருக்கும். அவருடைய கஸ்டடியில் இருக்கும்போது அவர் நினைப்பாவே இருந்தோம்னு சொன்னால் அதை உணரலாம். தங்கு மோவினை தாழ் சடை மேவலன் மேலவன், அப்படியே திருச்சடை உடையவரப்பா. திங்களோடு உடன் கூடிய கங்கையான் நிலவும் கங்கையும் வைத்திருக்கிற சடை உடையவன். திகழும் கரவீரத்தியம் சங்கரன் கழல். சங்கரன்னா உலகுக்கு நன்மையே செய்பவன் அர்த்தம். அவன் திருவடியை சாரவே, அவன் சேருவதனால எப்போதும் வினை தங்க. ஏன்னா ஓடும் தண்ணியில அந்த கல்லில் பார்த்தீங்கன்னா பாசி பிடிக்காது. அதுபோல நம்ம பெருமான் மேல பதிகம் படிக்கணும், வினை வரட்டும் வரட்டும், என்ன வேணாலும் நடக்கட்டும், ஆனால் நம்ம விடக்கூடாது. பதிகங்களை வந்து பாராயணம் பண்ணி மனப்பாடம் பண்ணணும். ஏன்னா ஏன் மனப்பாடம் பண்ணணும்னா, இப்போ வண்டியில் போய்கிட்டே இருக்கோம், அப்போ அது மனசில் அப்படியே சொல்லிக்கிட்டே, எற்றான் மறக்கேன் எழுமைக்கும் எம்பெருமானையே, அப்படியே மனசில் சொல்லிக்கிட்டே போகலாமே. இப்போ புத்தகம் கையில் இல்லைனாலும் பரவாயில்ல, இப்போ செல்ஃபோனில் நல்லா அழகாக நம்முடைய நந்தி ஆப் saivam.com நல்லா அழகாக போட்டிருக்காங்க. அழகாக தேடுதலை போய் என்னென்ன பதிகெல்லாம் படிக்கலாம். அதனால இந்த மாதிரிலாம் வசதி இருக்குது. அப்படி இல்லைனாலும் கூட ஃபோனை வச்சுட்டு போயிட்டோம்னா என்ன பண்ணுறது? அதனால தான் பதியங்களை பாராயணம் பண்ணும்போது குடும்பமானவர்கள் இந்த மனப்பாடம் பண்ணால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏதம் வந்து அடையாயினி, துன்பமே இனிமே வராது அப்படி சொல்ற. நல்லன பூதம் பண் படை ஆக்கிய காதலன், ரொம்ப நல்லன பூதம், அவைகளெல்லாம் சும்மா சிவபூதங்களு, அவையெல்லாம் இவர் தான் தோற்றுவிக்கிறார். சுவாமி தான் எல்லாத்தையும் உண்டு பண்றார். நல்லதெல்லாத்தையும் உண்டு பண்ணி தீதெல்லாத்தையும் நீக்கி, அதெல்லாம் படை பெரிய ஒரு பெட்டாலியனா வராங்க. அவங்க விரும்பக்கூடிய காதலன் திகழும் கரவீரத்தியம் நாதன், திருக்கரவீரத்தில் இருக்கக்கூடிய என் தலைவன் பாதம் நணுகவே. அப்ப திருவடியை அடைந்தவருக்கு ஒரு நாளும் துன்பம் வராது. ஞானசம்பந்தர் வாக்கு இது, பொய்க்காது. பறையும் நம் வினை நீங்கும். அதுல நம் வினைனா எடுத்து வந்த வினை. உள்ளன பால்பட தொல்வினை, மூட்டை கட்டி வச்சுட்டு வந்திருக்கோமே தொல்வினை தீரும் எளிதாமே. தொல்வினை நீங்குதல் எளிது.
மறையும், அப்படியே தொல்வினை மறைஞ்சே போயிடும். அந்த தொல்வினையை மட்டும் சுவாமி வந்து அப்படியே அங்கேயே எரஸ் பண்றதுக்கு ஃபுல் ரைட்ஸ் அப்பாவுக்கு இருக்கு. ஆனால் எடுத்து வந்த வினையை அந்த உயிர் அனுபவிக்கும். ஆனால் பெருமானுடைய கருணையால இந்த புல்லட் ப்ரூஃப், அந்த கொடை மலை பிடிச்சிற மாதிரி பெருமானுடைய அருள் வந்து முன்னிற்கும். ஆக அது நடந்துகிட்டு தான் இருக்கும். ஆனால் அது நமக்கு அது ஒரு பெரிய விஷயமாவே தெரியாது பெருமானுடைய அன்பினாலே. மாமணி போல் கண்டம் கரையவன், அல்ல கரை கண்டன், நஞ்சுண்ட கண்டன், மணி போல இருக்கிறக்கூடிய கரிய நிற மணி போல இருக்கக்கூடிய கண்டமுடையவர். திகழும் கரவீரத்து எம் இறைவன், இந்த கரவீரத்தில் கூடிய பெருமான் கடல் ஏத்தவே அவன் திருவடியை ஏத்தணும்னா தான் இந்த எடுத்து வந்த வினையும் தொல்வினையும் நீங்கும். பண்ணி நார்மறை பாடலன் ஆடலன், நல்ல பண்ணோடு வேதங்களை பாடி ஆடி இருக்கக்கூடிய பெருமான். விண்ணி நார்மதில் எய்த முக்கண்ணினான், அந்த விண்ணில முப்புறத்தாதிகளையும் அப்படி பார்த்தாரு, எரிஞ்சிச்சு. உரையும் அந்த பெருமான் இருக்கக்கூடிய கரவீரத்தை நண்ணுவார், அப்படியே நெருங்கி போய் வழிபடுவோருக்கு வினை நாசமே, அவனுடைய தீவினைகள் எல்லாம் நாசம் நீங்கிவிடும். நிழலின் ஆர்மதி சூடிய நீழ்ச்சடை, நல்ல ஒளி பொருந்திய நிலவு சூடிய திருச்சடை. அழலினார் தீவண்ணர் அழல் ஏந்திய கழலினார், அப்படியே சும்மா அப்படி பெருமான் கையில என்ன வச்சிருக்காரு, அப்படியே அழல் நெருப்பு வச்சிருக்கார். உரையும் கரவீரத்தை தொழ வல்லார்க்கு இல்லை துக்கமே, துக்கமே வராது அவர்களுக்கு. மக துன்பத்தினுடைய உச்சகட்டம் துக்கம், அது வராது. வண்டார் மும்மதில் மாய் தர எய்தவன், அந்த தீயவரான முப்புறத்தையும் எரிச்சுட்டார். அண்டன் பேரண்டத்துக்கு அப்பாலானவன் ஆர் அழல் போன்ற ஒளிர் கண்டன், அவன் கண்டம் அப்படியே ரத்தனம் மணி போல ஒளிருது. உரையும் கரவீரத்து தொண்டர் மேல் துயர் தூரமே, எம்பெருமான் ஒரே கூடிய கரவீரத்தினுடைய தொண்டர்கள் அங்கு வழிபடக்கூடிய அடியவர்களுக்கு ஒரு நாளும் துயர் வராது, ஓடிவிடும். புனல் இலங்கையர் கோன் முடி பத்திர, கடலால் சூழப்பட்ட இலங்கையினுடைய கோன் ராவணனுடைய முடி பத்தும் நீங்க. சினவல் ஆண்மை செகுத்தவன், இந்த ஆண்மைங்கிறது ஆளுமை. சின நான் தான் பெருசுங்கிறத ஒரு முடிவான முடிவா இருக்கிறது தான் அந்த தான் அதுதான் சின வல், வலிமையான ஆண்மை. அந்த நான் உணர்வை செகுத்தவன் நீக்கிறார். ஏன்னா உனக்கு மேல யாரும் இல்லைங்கிற கர்வம் தானே உனக்கு. ஒரே ஒரு விரலுடைய நுனி அதாலே உன்னால் தாங்க முடியலையே, நீ என்னடா பலசாலி. மகாபலநாதர் பெருமான், அவருக்கு முன்னால நம்ம பலத்தாலெல்லாம் அவர் நெருங்க முடியாது, அறிவால நெருங்க முடியாது, பக்தியால தான், செல்வத்தால நெருங்க முடியாது. ஒரே ஒன்று என்னன்னா அப்பாவினிடத்துல அன்பு ஒன்றுதான், அன்பு வயப்பட்டால் மட்டும்தான். தந்தது எந்தனை கொண்டது உந்தனை, ஒண்ணுமே இல்லை. அவன் அன்பு தம்மடு வேற எதுவுமே கூடவே போயிட்டே இருப்பார்.
அதனால பெருமானுடைய அன்புக்கு தான் அவர் அன்பின் பிடியில் அகப்படும் மலை, பக்தி வலையில் படும், பக்தி வலையில் படுவோன் காண்க எல்லாம் மணிவாசக பெருமான். நான் அப்படிப்பட்ட பெருமான். சினவல் ஆண்மை செகுத்தவன் கனவலன் உரைகின்ற கரவீரம் கனலேந்திய பெருமான் உரைகின்ற கரவீரம் எனவல்லார்க்கு இடர் இல்லையே, துன்பமே வராது. வெள்ளத்தாமரையானொடு மாலுமாய் பிரம்மனும் திருமாலும் தெள்ள. உடனே இந்த உண்மையை தெரிந்து கொள்வதற்காக எதை எல்லாத்துக்கும் பெரியவன் பெருமான்றது தெரியக்கூடிய அளவில் தீத்திரளாகிய கள்ளத்தான் சுவாமி வந்து எதிர்கொண்டு அடியவர்களுக்கெல்லாம் திருமேனி கொண்டே வந்து ஆட்கொண்டிருக்காரு. அம்மையப்பராவும் ஆட்கொண்டிருக்காரு, கூத்தனாவும் ஆட்கொண்டிருக்காரு. ஆனா இவர்களுக்கு அந்த திருமேனியும் அந்த தோற்றத்தை மறைத்து தீத்திரளாக நின்றார். அதனாலதான் கள்ளத்தான். அந்த கள்ளத்தான்னா யார் யாருக்கு என்னென்ன கொடுப்பன இருக்கோ அதுதான் கிடைக்கும். இவர்களுடைய இருவருக்கும் கிடைத்தது அண்டமெல்லாம் பரவி நிற்கக்கூடிய ஒளிநிலையினுடைய காட்சி. அதான் கள்ளத்தான் உரையும் என்று உள்ளம் கவர் கள்வன், அப்படி ஒரு கள்ளத்தான் உரையும் கரவீரத்தை உள்ளத்தால் வினை. அதான் உள்ளத்தான். உள்ளத்தான்னா பெருமான் அப்படி தியானித்து இருக்கவங்களுடைய வினை ஓயுமே நீங்கிரும். செடி அமனோடு சீவரத்தார், ஒரே நாத்தம் குளிக்காம இருக்கிற சமணர்களுடைய நாத்தம் பிடிச்சவங்களும், சீவரத்தார் சிவந்தாடை அணிஞ்ச பௌத்தரும், அவர் கொடிய வெவ்வுரை கொல்லன் மீன், ரொம்ப கொடுமையான வெவ்வுரை நல்லா கட்டி கடல்ல கட்டி கடல்ல கொண்டு போய் போடுறாங்களே, அப்ப என்ன உரை சொல்லியிருக்காங்க? நல்ல உரையா சொன்னாங்க அவங்க. அதுதான் கடியவன் அடிய சும்மா அற்புதமான பெருமா. வேணா கடிந்து வந்து நம்முடைய ஆபத்தை காப்பாத்துறவர். நமக்கு ஆபத்துல அந்த இடுக்கன், அந்த எப்படின்னா உடுக்கை இழந்தவன் கை போலே அங்கே இடுக்கன் களைவதாம் நட்பு. நம்ம அப்பா அந்த மாதிரி வரும். நம்ம கை கூட இடுப்புல அதை விட ஸ்பீடு, அதை விட ஸ்பீடு நம்ம அப்பா. அதான் கடியவன் ஆபத் சகாயேஸ்வரர் நம்ம அப்பன். உரைகின்ற கரவீரத்து அடியவர்க்கு இல்லை அல்ல, அவங்களுக்கு அல்லலே கிடையாதப்பா. இல்லை சம்பந்தர் வாக்கு. அதனால அதுவும் நம்ம மறக்கூடாது. 11வது பாடல். வீடிலான் அப்படின்னா அழிவே இல்லாதவன் யாரு? சிவமு. பிறப்பிலி இறப்பிலி பிறவா யாக்கை பெரியோன் கருவில் புகான் எல்லாம் அப்பா தொன்றா துணி நாதன் விளங்கும் கரவீரத்தியம் சேடன் மேல் பெருமையுடைய பெருமான் சேடன். கசிவால் தமிழ் நாடும் ஞான சம்பந்தன். தமிழை விரும்பக்கூடிய ஞான சம்பந்தம், சாதாரண சம்பந்தன். அதுவும் கசிவு, காதலாய் கசிந்து கண்ணீர் மல்கி இப்படிதான் நீ இறைவனை அடையணும்னு சொல்லிட்டு போயிட்டார்.
இந்த மல்கிங்கிறதுக்கு பலகால நீர் வந்துட்டே இருந்து அந்த நீர் ஓய்ந்த நிலையில அந்த அப்படியே மல்கி நிற்குமா. கண்ணீர் வரவே வழியில் நிறைய கண்ணீர் வந்துருச்சு, கண்ணீர் ப்ரொடக்ஷன் ஆகலை, அவ்வளவு அழுது இருக்கா. அதான் அப்பா சொல்லுங்க, காதலாய் கசிந்து கண்ணீர் மல்கிங்கிறதுக்கு மல்கி நிற்குது. அப்போ அவ்வளவு நீர் விட்டுருக்காங்க. அந்த அப்படியே பெருமான் அருள் பண்ணிட்டேன். கசிபா தமிழ் நாடும் ஞானசம்பந்தன் சொல் இவை பாடுவார்க்கு இல்லை பாவம். பெருமானுடைய திருவடியை பாடக்கூடிய அன்பர்களுக்கு பாவமே இல்லை. அதான் மண்ணில் உமை வாழ்த்தும் வழியடியார் விண்ணுலகம் பெறுதல் தொண்டனேன் என்று கண்டொழிந்தேன். விடக்கூடாது. திருமுறை பாராயணம்ங்கிறது சத்தியம். நம்மளுடைய மனது தூய்மைப்படுத்தி இறைவனோடு சேர்க்கும். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.